தனது மகனுக்கு திருமணம் செய்வதை விட தன்னுடைய அப்பாவை இறுதி காலம் வரை பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் தாய். உடன் பிறந்த சகோதரனின் திருமணத்தை விட அவனிடமிருந்து வரும் பணமும் சீர்வரிசையும் ஏன் அவனுடைய சொத்துக்களுமே முக்கியம் என்று நினைக்கும் உடன் பிறந்த சகோதரி. தன்னுடைய பேரன் தன்னை விட்டு போய்விடக்கூடாது, தன்னுடைய இறுதி காலம் வரை அவன் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அவன் மீது தனதுடைய சொத்தையும் எழுதி வைத்து அவனுக்கு அந்த மயக்கத்திலேயே வைத்திருந்து திருமணமே நடக்காமல் செய்த தாத்தா. தனது திருமணம் நடக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர் ஐம்பது பவுன் நகை போட்டால்தான் நடக்கும் என்று சொன்னாலும் அந்த திருமணத்தை முன்னின்று நடத்திய சகோதரன். இவர்களுடைய பெண் குழந்தை பருவ வயதை எட்டியதும் தாய் மாமனாக இருந்து செய்ய வேண்டிய சீர்கள் அனைத்தையும் செய்த நபர். தாத்தா, அம்மா, உடன் பிறந்த சகோதரி மூன்று பேருமே இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன? ஃபுல் வீடியோவை பார்க்கலாம் வாங்க. இந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் அதிகம். இவருடைய சொத்துக்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு மேரேஜ் பண்ணுறாரு. அந்த மேரேஜ் பண்ணதையுமே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை தான் பிறக்குது. அந்த முதல் மனைவிக்கு மூன்றுமே பெண் குழந்தைகளாகவே பிறக்கிறாங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அந்த மனைவியினுடைய உடல் வந்து அடுத்த குழந்தைகளுக்கு ஒத்து வராதனால வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டிட்டு அந்த பெண்ணினுடைய உடன் பிறந்த சகோதரியவே திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தை பிறக்குது. மொத்தமாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பெண் குழந்தைகள். அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்தையுமே திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த அஞ்சு பெண் குழந்தைகளையுமே பார்த்துட்டு இவர் வந்து நல்லா படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக நல்லா சொத்துள்ள இடமா பார்த்தா ஒரு பெண்களையும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் ஒரு பெண்ணுடைய நல்ல சொத்துள்ள பக்கம் தான் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு பெண், ரெண்டாவது பையன். அந்த குழந்தைகள் பிறந்து ஒரு பரிப்பிட்ட குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது அந்த குழந்தைகளுடைய அப்பா இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த அம்மாவும் அவங்களுடைய பெண் குழந்தை பையன் மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிட்டேயே வந்து இருந்துக்கிறாங்க. அந்த அவர்களுடைய சொத்தும் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பார்த்துக்கிட்டு இவரே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பேத்தியும் பேரனையும் வந்து நல்லா படிக்க வைக்கிறாரு. பேரனையும் நல்லா படிக்க வச்சா ரெண்டு பேர்த்தையும் நல்லா ஈக்குவலாக படிக்க வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜ் வர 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 எல்லா விஷயங்களுமே பார்த்துக்கிறாரு. இப்படி பார்த்துட்டு போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்லேயே அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி ரெண்டு டிகிரி வரைக்கும் படிக்கிறாங்க. படித்து முடிச்சதையுமே ஒரு பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணி பணி புரிய போகிறாங்க. அந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லி லைவ் கொஞ்சம் அப்படியே நாள்கள் கடத்திட்டே போகிறாரு. அப்படியே நாள் கடத்திட்டு போயிட்டு போயிட்டு இருக்கவே இப்போ உங்க அக்கா உங்கள் அக்காவுக்கு இப்போ தான் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன் மீது கடன் சுமையை ஏற்றி ஐம்பது பவுன் கேட்குறாங்கன்னு சொல்லி இந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வச்சு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி திருமணம் பண்ணி வைக்கும்போது இவங்க எல்லாரும் செலவையுமே முன்னாடி நின்று இந்த பையன் தான் சகோதரன் தான் வந்து பார்த்துக்கிற மாதிரியே எல்லா விஷயத்தையுமே அந்த தாத்தா வந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் வெளியிலிருந்து பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே அந்த தாத்தா செய்கிறதா தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையான கருத்து அதல்ல.
அப்படியே காலங்கள் போய்கிட்டு இருக்குது. இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தாறு வயசு ஆகுது. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பையனுடைய சொந்த நெருங்கின சொந்த மாமா பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பையன் மீது விருப்பம் இருக்கு. ரெண்டு பேருக்குமே விருப்பம் இருக்குது. இவங்க தாத்தா என்ன பண்றாருன்னா, இப்பவே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம். இன்னும் ஒரு ரெண்டு, மூணு வருஷம் போகட்டும்னு சொல்லி அப்படியே காலங்கள கடத்திக்கிட்டே போறாங்க. ஜாதகம் பொருத்தமும் எல்லாமே இருக்குது. பெண் வீட்டுக்காரரே வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய டைம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவரும் இன்னொரு வருஷம் போகட்டும், ரெண்டு வருஷம் போகட்டும், வீடு எடுக்கணும், தோட்டம் எடுக்கணும், ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்படியே காலங்கள் போயிட்டு இருக்கிறப்ப தான், இவன விட்டோம்னா திருமணம் பண்ணி வச்சுட்டோம்னா, பேரனுக்கு தன்ன பார்த்துக்க மாட்டான். தன்னோட வயசான காலத்துல வந்து நம்மளைய பார்த்துக்க மாட்டான். நமக்கு உடம்பு சரியில்லைன்னு யார் பார்த்துக்குவான்னு சொல்லி ஒரே காரணத்தினால, இவருக்கு சொந்தமா அந்த அஞ்சு பெண்கள் எல்லாத்துட்டயுமே கையெழுத்து வாங்கி, இந்த பையனுக்கு சொந்தமா ரோட்டு மேல ஒரு ஒரு மூணு ஏக்கர் காட வந்து எழுதி வைக்கிறாரு. அந்த பெண்கள் எல்லாத்துக்கிட்டயுமே கையெழுத்து வாங்கி, இந்த பையனுக்கு வந்து சுத்தமா கிரையம். அவங்க வந்து யாருமே வந்து இவங்க இந்த பையனுடைய சித்திகள் யாருமே வந்து சித்தி, பெரியம்மா யாருமே வந்து இவங்க பையன்கிட்ட வந்து சொத்துல உரிமை கொண்டாட முடியாதுன்னு சொல்லி, இந்த பையன் பேர்ல சுத்த கிரயமா பண்ணி எழுதி வச்சுர்றாரு. காசு குடுத்து வாங்குன மாரியே கிரயம் பண்ணி எழுதி வச்சுர்றாரு. அந்த பார்த்ததையுமே பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பா வழியில ஒரு பத்து ஏக்கர் காடு வரும். இந்த இவர் எழுதி வச்ச மூணு ஏக்கர் காடு. மொத்தமா பதிமூணு ஏக்கர் தோட்டம் இருக்குது. இப்படியே காலங்கள் போயிட்டே இருக்குது. இந்த பையன வந்து பார்த்தீங்கன்னா, வெளிய அதிகமா அவங்க இந்த பையனுடைய சர்க்கிள வந்து ரொம்ப கண்ட்ரோல்லயே வச்சிருந்தாரு. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள வந்து யாரோடையும் வெளிய போகக்கூடாது, வெளிய போனீங்கன்னா கெட்டு போயிருவ அப்படின்னு சொல்லி பழக்கி வச்சிருந்தாரு. அதனால இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மத்த தவறான எந்த ஒரு தண்ணி, போதை, மது பழக்கம் இந்த மாரி பீடி, சிகரெட் இந்த எந்த கெட்ட பழக்கமே இல்லாத நல்ல தங்கமான பையனா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். அதை எல்லாமே பார்த்ததுனால தான் அவங்க மாமா அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த பெண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்கவே, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, சரி இனி வந்து இவங்க தாத்தா வந்து பண்ணி வைக்க மாட்டாருன்ட்டு, அந் அந்த மாமா அவங்க அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சரி இனி அவங்க வந்து குடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வேற பக்கம் திருமணம் பண்ணி வச்சுர்றாங்க. அந்த திருமணம் நடக்கும்போது, இந்த பையனுக்கு பார்த்த சொந்த மாமா பொண்ணினுடைய திருமணம் நடக்கும்போது, இந்த பையனோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பக்கம் வந்துருது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் போகுது. அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, வேற பக்கம் பார்த்து நான் உனக்கு பண்ணி வைக்கிறேன், பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியே முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் கொண்டு போயிடுறாரு. இப்படி போயிட்டு இருக்கிறப்பவே சரின்னு சொல்லி போட்டு உன்னோட தோட்டம் அங்க இருக்குல்ல, அத கொஞ்சம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு, இவங்க அப்பாவினுடைய தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு, அஞ்சு பங்கா இருக்குது. நாலு, அஞ்சு பிட்டு பிட்டா இருக்குது. அந்தல ஒரு அதுல வந்து ஒரு பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அ இவங்கள விக்க சொல்லி இவங்க தாத்தா தான் ஏற்பாடு பண்றாரு. எல்லா ஏற்பாடுமே முன்னாடி நின்னு பண்றாரு. எல்லா விஷயங்களையுமே தெளிவா பண்றாரு. இந்த பேரனுக்கும் அதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, தாத்தா வந்து நமக்கு எப்பவுமே வந்து நல்ல வழி தான் காட்டுவாரு. அம்மாவினுடைய அப்பா எப்பவுமே நமக்கு நல்ல வழி தான் காட்டுவாருன்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே புரிஞ்சுகிட்டு இருந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலங்கள் போயிட்டு இருக்கிறப்பவே இந்த தாத்தா என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்களுடைய மககிட்டயுமே, பேத்திகிட்டயுமே நீங்களும் அந்த சொத்துல வந்து பங்கு கேளுங்க. உங்களுக்கு உரிமை இருக்கு. முன்னாடி விக்கிற தோட்டத்த ஒரு குறிப்பிட்ட சொ தனியா இருக்குது இல்லையா? அந்த பிட்ட வந்து விக்கிறதுல நீங்களும் பங்கு கேளுங்க அப்படின்னு சொல்லி, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, மகள்கிட்டயுமும், பேத்திகிட்டயும் சொல்றாரு. சரி யாரா இருந்தாலும் பணம் வர்றதுன்னா வந்து ஓகே ரைட் வருங்கிற கண்டிஷன்ல அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு சரின்னு சொல்லி போட்டு, உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல்கிட்ட போய் நோட்டீஸ் சொல்கிறாங்க, இவங்க பங்கு வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்க வந்து பார்த்துட்டு போன புரோக்கர் மூலிமா அவங்க பார்ட்டி வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு போயிருக்கு இந்த மாதிரி தகவல் போனதையுமே இந்த பையன் உடனே வந்துட்டு ஏன் இப்படியெல்லாம் கேட்குறீங்க, இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தாத்தா கிட்ட நேராக வந்து கேட்கும்போது இவங்க தாத்தா சொல்லிக்காரு, உங்களோட பிறந்த அம்மாவும் உன உன்னைய பெற்ற அம்மாவும் உங்களோட பிறந்த அக்காவும் பங்கு கேட்குறாங்க, அது நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா கை விரிச்சிடறாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அப்போ தான் இந்த பையனுக்கே வந்து முழு விளக்கம் தெரியுது. ஆனால் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற போதே இந்த பையனுடைய குறிப்பிட்ட வயதை தாண்டினதையுமே அந்த பையனுடைய சித்தப்பா சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவங்களுக்கு இருக்கிற பத்து ஏக்கர் காட்டையுமே தாத்தா கிட்ட இருந்து டைரெக்டாக பேரனுக்கு மட்டும்தான் உரிமைன்னு சொல்லி அப்படியே டைரெக்டாக பத்திரம் எழுதிட்டாங்க. எழுதி அப்போவே வந்து இந்த பையனோட பத்தொம்போது அதாவது கால் காலேஜ் போயிட்டு இருக்கிறப்ப அதை பண்ணி எல்லாமே லீகலாக பண்ணி எந்தெந்த வேலைக்கு கரெக்டாக சட்ட ரீதியாக எப்படியெல்லாம் பண்ண முடியுமோ அதை வந்து டேரெக்டாக, அதாவது வந்து தாத்தா வழி சொத்து பேரனுக்கு அப்படிங்கிற தெளிவாக பண்ணி அந்த விஷயங்களை வந்துட்டு டாக்குமெண்ட்டை அவர் சித்தப்பா வச்சிருந்திருக்காரு. இந்த விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு அப்போ வரைக்கும் தெரியல. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்களெல்லாம் தெரியும் போது இப்படி நடந்த பிரச்சனையில் உடனடியே இந்த பையனுக்கு வந்து சரி ரைட் ஓகேன்னு சொல்லி போட்டு இந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா சரி என் பேரில் மூணு ஏக்கர் காடு இருக்குல்ல அதை வந்து நான் விற்கிறேன்னு சொல்லி சண்டை பட் சண்டை கட்ட ஆரம்பிக்கிறேன். அப்படி உடனடி தாத்தா என்ன சொல்கிறார், அது நான் வந்து உனக்கு எழுதி கொடுத்தனே தவிர அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ இதெல்லாம் உரிமை கொண்டாட முடியாது, விற்க முடியாது அப்படிங்கிறாங்க. எப்படி பேரன் பேரில் எழுதி சுத்தக்கரை மன்னன சொத்தை வந்து தாத்தா என்ன சொல்றாரு, அதை நான் தான் உனக்கு எழுதி கொடுத்தது, நீ எல்லாம் அதை விற்க முடியாது அப்படிங்கிறார். எப்படி இருக்கு கதை? இப்படியே போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்ல அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்பது வயசு பக்கம் ஆகுது, திருமணம் நடக்கல. முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்க வேண்டிய தாத்தா, சித்தி, பெரியம்மா இவங்க எல்லாருமே ஆப்போசிட்டாக மாற ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் மட்டுமே சரி பையனுக்கு நீ திருமணம் நடக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுமே இவங்க அவங்க அப்பாவையுமே எதிர்த்து இந்த பையனை கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சிருக்கிறாங்க. இவங்க அப்பாவினுடைய சர்க்கிள் இருக்கிற தோட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு ஒரு வீடு எடுக்க ஆரம்பிக்கிறாப்படி. அதனால சிம்பிளாக எடுத்துக்கலாம், வீடு வந்து பெருசாக எடுக்க வேணாம், ஏன்னா இப்போவே வயசு முப்பத்தொம்பதுக்கு மேலே ஆகுது, இனி வந்து வீட்டுக்குன்னு தனியாக போய் ஒரு இருபது முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு வந்து மேரேஜ் பண்ணிக்கோ, பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்டால் அங்கே வீடு எடுத்துக்கலாம், இல்லை பொண்ணு வீட்டு சைடு வந்து அங்கே போய் இருக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீ போய் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களோட சித்தியும் இந்த பையனுடைய சில உறவு முறைகள் நண்பர்கள் எல்லாமே அதுக்கப்புறம் சொல்கிறாங்க. இதையும் கேட்டு அந்த பையனும் சிம்பிளாக ஒரு தோட்டத்தில் ஒரு சாலை எடுத்துடுற அப்படி தனக்கு சொந்தமாக வாகனம் போக்குவரத்து எல்லாமே தனியாக. ஏன்னா இவங்க முதல்லயே இவங்க தாத்தா கிட்ட இருக்கும்போதே கார்லேருந்து எல்லா வசதிகளுமே இந்த பையன் பேரில் தான் இருக்கு. கார் எடுத்து வச்சிருக்கா அப்படி, பைக் மூணு பைக் எடுத்து வச்சிருக்கா அப்படி, எல்லா விஷயங்களுமே நல்லா செல்வாக்காகவும் பண்ணியிருக்கா அப்படி. அந்த இடைப்பட்ட காலத்தில் தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்பவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன் தான் வந்து தன்னுடைய அப்பாவினுடைய ம் இந்த தெ தென்னை மரம் காய் போடுறோம் இல்லைங்களா, அதில் வர வருமானத்தை வச்சு தான் இந்த தாத்தாவையும் காப்பாற்றிருக்காரு. அந்த விதம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு லட்ச ரூபாய்க்கு பக்கம் செலவாயிருக்குது. அதையெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது பண்ணல, சரி இவர் காடு நமக்கு எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை அசால்ட்டாக விட்டுட்டான். இப்படியே காலகட்டங்கள் போயிட்டு இருக்கிறப்போ இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இருக்கிற சொந்தங்கள் எல்லாமே ஏன்பா உன்னோட மகன் வந்து அங்கே தனியாக சாப்பாடு ஆக்கி செஞ்சு சாப்பிட்டு இருக்கிறான், நீ வந்து அப்பா பேச்சை கேட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அம்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க.
அவங்க அக்காகிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தி இருக்கிறவர்கள், "ஏம்மா உன் தம்பிக்கு வந்து இப்பவே நாற்பது வயசு பக்கம் ஆகுது. இன்னும் வந்து மேரேஜ் பண்ணாம இருக்கிறான். நீ முன்னாடி நின்னு எல்லாம் நடத்தி வைக்கணும். உனக்கு வந்து அவன் தான் திருமணம் பண்றதுக்கு எல்லா விஷயங்களுமே பண்ணி குடுத்தான். நீ பார்க்காம இப்ப யார் பார்ப்பான்னு" சொல்லி அவங்களோட உறவினர்கள் எல்லாம் சொல்லும்போது, இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த தவறு செஞ்சது உணருது. உணர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, பையன்கிட்ட வர்றதுன்னு கேட்கறாங்க. அவன் ஒரே வார்த்தையில சொல்லி நிப்பாட்டிட்டான். இனி நீங்க வந்து நான் இத்தன நாளா கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் பார்த்துட்டு இருந்தேன். உங்க அப்பாவுக்கு வந்து என்னென்ன வேணுமோ எல்லா விஷயம் பண்ணேன். கடைசியில எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நெனச்சு நீங்க யாருமே வந்து எனக்கு உறுதுணையா இல்லைன்னு சொல்லி, இந்த பையன் அம்மாவையும் வந்து வீட்டுக்கு வர வேணாம். கூட பிறந்த அக்காவையும் வந்து வீட்டுக்கு வர வேணாம். அவங்க அக்கா வந்து பார்த்தீங்கன்னா, சரியான சுயநலவாதியா இருந்திருக்காங்க. அந்த அவங்களுடைய பெண் வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட பருவ வயது வந்ததையுமே, அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சு பவுன் நகை வேணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏன்னா தாய் மாமன் தானே சீர் செய்யணும். அப்படி இருபத்தஞ்சு பவுன் நகையும் வாங்கிட்டு, நகை வாங்குனது மூணே மாசத்துல இந்த பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இனிமேலும் அவங்கட்ட இருந்து புடுங்கிக்கலாம். அந்த சொத்துக்கள் எல்லாமே நம்மளே டேக் ஓவர் பண்ணிக்கலான்னு அந்த எண்ணத்துல தான் இருந்திருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு சூழ்ச்சி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு நல்லத சொல்லிக் குடுப்பாங்களா? உங்களுடைய குடும்பத்தில இவ்வளவு தவறு செஞ்ச நீங்க, இப்படி உங்களுடைய கூட பிறந்த தம்பியினுடைய வாழ்க்கைய கேள்விக்குறியா ஆக்கிட்டு, நீங்க வந்து உங்களுடைய குழ பெண் குழந்தைக்கு நல்ல வரனா பார்ப்பீங்களா? அந்த இறைவன் மனதார ஏத்துக்குவாரா? இந்த மாரி சிச்சுவேஷன் போயிட்டு இருக்கிறப்ப, இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க சித்தி மூலியமா வேற ஒரு வரன் வந்துகிட்டு இருக்கு. அந்த வரன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பையனுக்கு நாற்பது வயசாச்சு. அந்த பெண்ணுக்கு ஒரு முப்பத்தி நாலு வயசு பக்கம் ஆகுது. அந்த சித்தியினுடைய தோட்டத்துக்கு பக்கத்தாலேயே தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைகள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி நல்ல பையனா இருந்தா பார்க்கலான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சப்போர்ட்ல இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு பெண் குழந்தைங்க. ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, அங்க வீட்ல இருந்துட்டே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பெண்களுமே ஐடி ஒர்க் பண்றாங்க. பெரிய பெண்ணும் சரி, சின்ன பொண்ணும் சரி. அதனால ரெண்டு பேருமே மேக்ஸிமம் வீட்ல இருந்தே ஒர்க் பண்றதுனால, மாசம் அவங்க குறைஞ்சபட்சம் ரெண்டு, மூணு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. அது இல்லாம தோட்டம் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு பத்து ஏக்கர் காடு இருக்குது. அத வந்து அவங்க அப்பா, அம்மாவும் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கிறப்ப, இவங்க வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு பக்கம் அவங்களுடைய சொந்த மாமாவுக்கு வந்து குடுத்துருக்காங்க. ஏன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய நல்லது, கெட்டது எல்லாத்துக்குமே அவங்க மாமா தான் முன்ன நின்னு நடத்தி வைக்கணுங்கிறதுனால, மாமாவுக்கு பணம் குடுத்துருக்காங்க. அந்த மாமா கிட்ட சரி நீ பெண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி கேட்கும்போது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இத்தன வருஷமா தட் தட்டி விட்டுருக்கிறதுக்கு காரணமே அவர் தான். இவங்க போய் நல்லா ஜாதகமா பாருன்னு விசாரிப்பா சொல்லுவாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து அவங்க பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்ப பத்து லட்ச ரூபாய் பணம் நம்ம குடுக்கணும். அதனால இந்த வரன தட்டி விட்டுறலாம். அப்படின்னே அந்த பெண் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் தட்டி விட்டுட்டே வந்துட்டு இருக்காரு. இப்போ இத வந்து இந்த வரன வந்து தட்டி விட முடியல. இதற்கு அவர் தட்டி விட்டுட்டே தான் இருக்கிறாரு. நெறைய குறை சொல்லிட்டு இருக்கிறாரு. பையன் வந்து சரியில்ல. அம்மா, அப்பா அவங்க வந்து கூட அம்மா அப்பா இறந்துட்டாரு. அம்மா அவங்க கூட இல்ல. அக்கா அவங்களுக்கு சப்போர்ட் இல்ல. இந்த மாரி வந்து குறை சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா, புள்ளையோட அம்மா, அப்பாவுக்கு இந்த பையனுக்கு குடுக்கலான்னு விருப்பம் இருந்திருக்கு. இந்த மாரி சிச்சுவேஷன்ல தான் இவங்கள் வந்து டைரக்ட்டா பையனே போய் டைரக்ட்டா கேட்கும்போது, ஓப்பனா கேட்கும்போது, இப்படி நான் வந்து திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். இதுக்கப்புறம் தான் வந்து வீடு எடுக்கிறதும், எடுக்காததும் உங்க பொண்ணுனுடைய இத உங்கள் பொண்ணு சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வீடு எடுத்துக்கலாம். இல்லை இங்கிருந்தே நான் வந்துட்டு அங்கே போயிட்டு தோட்டத்தை காடை பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி பையனை வந்து டேரெக்டாக பொண்ணுக்கிட்டையுமே அவங்க அம்மா அப்பாக்கிட்டையுமே இந்த பையனும் அவனுடைய நண்பர்களும் ரெண்டு பேர் இதுக்கப்புறம் வந்து கூட படித்தவங்க. ஏன்னா அந்த கூட படித்த பையன் கூட படித்த பொண்ணுங்கள் எல்லாம் அவங்களுடைய குழந்தைகள் எல்லாமே ஸ்கூல் போய் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கே வந்துட்டாங்க. ஏன்னா நாற்பது வயசு பக்கம் ஆகுது இல்லையா? அப்போ கூட இருக்கிற நண்பருக்கு இன்னும் திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்களே டேரெக்டாக போய் முன்னாடி நின்று பேசுகிறாங்க. அந்த பெண்ணினுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, சரி பணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருக்கேன்ப்பா அப்படின்னு, அந்த பணமே வந்து கொடுக்காட்டியும் பரவாயில்லைங்க, அதை அவர் எப்போ வேணால் கொடுக்கட்டும், கல்யாண செலவு எல்லாமே பையனே வந்து போட்டுக்கிறோம். இப்போ ஒரு விஷயம் இல்லை, உங்கள் பொண்ணுனால உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணுங்க, அதான் இருந்தாலும் வயசு இவ்வளோ இதாக இருக்குது, ஜாதகம் பொருத்தம் வருது, அதனால உங்கள் இதுல என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் குறையில்லா வீட்டில் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி குறைன்னு வந்து பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இல்லை, அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஓகே சொல்லிட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கிறதுல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்குது. இவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. இந்த கதையை நான் ஏன் சொல்றேன்னா, கூட பிறந்த தம்பிக்கே வந்து நீங்கள் திரு திருமணம் பண்ணி வைக்கல, அவங்ககிட்ட இருந்து சொத்து காசு எல்லாத்தையும் அவ அவ்வளவு தூரம் ஆசைப்பட்டு வாங்குறீங்களே, உங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்குது, நாளைக்கு அந்த பெண் குழந்தையும் வேற பக்கம் திருமணம் பண்ணி கொடுப்பீங்களே, அந்த பெண் குழந்தையினுடைய வாழ்க்கையும் இப்படி கேள்விக்குறியா ஆச்சுன்னா உங்களுடைய மனசு எவ்வளவு வேதப்படும். இந்த சொத்து பணம் காசு எல்லாம் குறிப்பிட்ட லெவலுக்கு தான் வரும். முக்கால்வாசி தேவைதான், ஆனால் அது மட்டுமே தேவையில்லை. சில காலகட்டங்களில் சொத்துக்களை விட உறவுகளும் தேவை என்பதை நீங்கள் உணரணும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. மீண்டும் வேறு பதிவில் சந்திக்கலாம்.